டேய் என்னடா? டேய் டேய், நாராயணன விண்ணங்களை கேட்டது யாருங்க?
தரணிந்தா
தரணி நாட்டா
அதாத பட்டது பிரபு. நமது சப்பையை தேடி
ஏய், சபையை தேடி
உங்கள் கொட்டையை நாடி
கோட்டையை நாடி
அந்த நாரத்த நாரத்த நாரத்த
மாமுனி மாமுனி
ஏய்
அந்த நாரத்த நாரத்த நாரத மாமுனி வந்தே சபைய நாடி
நாரத மாமுனி வந்தேன் சபையை நாடி நாடிய கலகத்தை தேடி எப்படி போவன்
அந்த நாடிய கழகத்தை தேடி அழைக்கிற நாடிய கழகத்தை தேடி அழைக்கிற நாரத்த. அப்படி அம்மா அம்மா உன்னை செருப்பாடி
வணங்க
சொற்படியே நடப்பேன்.
வணங்க வணங்க
அதாங்க பாட்டு முக்காத மூத்துரம் பேச்சுப்பு.
வாங்க. நம் சபையை நாடி வந்தவர் யார்?
நாரத மகாமுனிவர் அவர் வெள்ளிக்கு இருக்கிறார்.
ஏய், அவர் எங்க இருக்கிறார்? ஒரு சொம்புல தண்ணி எடுத்து போயா
கைவிட்டு வந்துக்கிறேன் மோத்துப்பா.
சென்று மரியாதையோட எடுத்துக்கொண்டு வா.
ஐயா வாரும் வாரும்.
நமோ நாராயண நாராயண. வாழ்க்கை வாழ்க்கை.
காப்பி சாப்பிட்டீங்களா?
என்னடா
காலையில டிஃபன் சாப்பிட்டீங்களா?
டேய், என்ன சாப்பிட்றதுலே இருக்கிற?
ஒரு சோறுனா போதும், விட்ட நிற்கிறது கிடையாது.
யாரு ஏண்டா வரலன்னு சொன்னா போக மாட்டேன்றீங்களே ஊரா?
2 நாள் லீவ் எடுத்து நின்றுடாங்க. 5 வடை உன் குடலா இருக்க ஒரு ஆளே சாப்பிட்டு வந்துக்கிறேன்.
நானாடா டேய், என்னைய பார்த்து
4 வடை உன் கவரில் வாங்கி உள்ள எறும்பு முடிச்சுங்க.
டேய் டேய்.
ஐயா வந்துக்கிறார்.
ஆமா, உங்க தலைவர் எங்க?
யாரா?
அதுக்கிறா அதை வீத்தாண்டா.
எங்க அதுக்குறாரு கொதுக்குறாரு?
டேய், நம் வீட்டை தேடி யார் வருவார்?
கடசண்டாசூரா,
யாரு பிச்சைக்காரன் பைனான்ஸ்காரங்க.
எல்லாரும் பைனான்ஸ் கொடுப்போம், நானும் ஏன் வீட்டு தேடி வரேன்?
அடாடா நாரத மகாமுனிவர்
டேய் சுவாமி, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
வாழ்க்கை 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 வாழ்க்கை.
எட்டு போட்டு சிமாசனத்தை.
கடசண்டாசூரா,
சுவாமி
டேய்,
சுவாமி, உன்னை நான் பார்த்தது கிடையாது,
சும்மா
பார்த்தது கிடையாது.
இன்றுதான் பார்க்கிறேன்.
அப்படியா?
டேய் வாங்க வடங்க.
போறியா?
என்னங்க
நம் நாட்டை தேடி வராத மகமுனிவர் வந்திருக்கிறார்.
அவர் வயிற்றுக்கு நான் பீட்டா துண்ணுவா?
ஏய்,
ஆகவே அவருக்கு செய்ய வேண்டிய வேலை அத்தனை செய்ய வேண்டும்.
நீ சொல்லித்தான் நான் செய்யணும்.
உள்ளே சென்று மலர்கள் எடுத்துக் கொண்டு வா. போடா சீக்கிரம் போடா
வரா
சீக்கிரம். சுவாமி, உங்களை பார்த்த உடனே என் மனமானது மகிழ்ச்சியாக இருக்கிறது.
பார்த்த உடனே அப்படியா?
எப்படி தெரியுமா சுவாமி?
எப்படி?
மாதவ நாரத மாமுனியே சரணம் வருக வருக சேர்க்கனி.
ஏய், போய் போ போய் போ. ஆ, போய் போ.
மாதவ நாரத மாமுனீசர் வருக வருக குருவை என் கனியே.
வாழ்க வாழ்க
மாதவ நாரத மாமுனிய சரண் வருக வருக சுவை சேர்க்கனியே.
வாழ்க வாழ்க.
ஓதரில் மாமரை உணர்ந்தவர் நீதான்.
ஓதரு மாமரை உணர்ந்தவர் நீதான்.
ஓதரில் மாமரை உணர்ந்தவர் நீதான். மூ உலகம் போற்றும், மூ உலகம் போற்றும் மோன பிரதாபா மாதவ.
மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக குருவை என் கனியே.
ஏக ஏக மாலை போட்டு போறான்.
ஆனால் நாரத மகமுனிவர் என்னை நாடி வந்திருக்கிறார். என்ன காரணம் என்று தெரியவில்லை. சரி, சாமி கேட்டால் தானே சொல்லுவார். சுவாமி, அப்படி இருக்க எந்த தவப்ப என்னும் நான் அறியேனே இணையாடி தரிசனம் யாழ் பண்ணிட்டேன்.
எந்த தவ பயனும் அறியேனு இணையடி தரித்தனோ யான் மறவேனு.
எந்த தவப்ப என்ன நான் அறியேனே இணையாடி தரிசனம் யாழ் பண்ணிட்டேனே. வந்த பாசக்கலை அரித்த சீமானே,
அந்த பாதங்களை அடுத்த சீமானே
வந்த பாசக்கலை அரித்த சீமானே, அந்த பரந்தமனையே தினம்
துதிக்கும் பூமானே மாதவ.
மாதவ.
ஓயப்பா
என் நாட்டை தேடி நாரத மகமுனிவர் வந்திருக்கிறார். என்ன காரணம் என்று ஒன்றுமே புரியவில்லையே. சரி, எதற்கு வந்திருக்கிறார், ஏன் வந்திருக்கிறார் என்று கேட்டால் தான் தெரியும். ஆனால் இப்போது கேட்கிறேன் என்னவென்று.
ஓயப்பா ஓயா சீமானே
எங்க வைக்கிறடா? எங்க வைக்கிறடா? எடு போ, எடு.
ஓயா சீமா ஓயா ராஜா, உனக்கு எப்படிடா யம வந்தான்? ஓயப்பா, நீ பஸ்ஸில் சீட்டு கூட உக்கார மாட்டியாப்பா? நீ நின்னுக்கிற தலப்பா வருவே. நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உதவாக்கி வேடாயா ராஜா. யா ராஜா, உனக்கு எப்படிடா யம வந்தான்? ஆ
டேய் டேய் டேய், யாராவா? டேய் வாடங்க. டேய், மூக்க சிந்தி கீழே தானே போன பாவி, அப்படியே பாயாசம் குடிக்கிற மாதிரி சாப்பிடுறியாடா? அப்படியே சாப்பிடுறா. ஏண்டா மூக்க கீழே சிந்தி கீழே தானே போடுவாங்க, அது அப்படியே சாப்பிட்றாதா?
ஓ எப்பா, என் பருப்பு, என் பருப்பு ஐயா, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இது நம்ம மூக்கு நம்ம சளி.
பருப்பா? என்ன பருப்பு?
இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும்,
இதுக்குதான் கொரோனா வந்தா?
இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஓயப்பா, ஐயோ ஐயோ,
என்னடா?
வானை விட்டு இறங்குனே இல்லையோ, யார் விட்டு சோறு போடுறாங்கன்னு கேட்டியாப்பா?
ஆ ஏய்,
தலை வாழை இலை போட்டு உனக்கு சோறு போட்டாங்களே, இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துடுச்சாடா எங்களுக்கு. எப்பா, எல்லாரையும் உட்கார வச்சு அன்னக்குத்தியில் சாப்பாடு வாரி வச்சுக்கின்னு வராங்க. உன் அங்கத்துக்கு பத்தலையாப்பா, உன் அங்கத்துக்கு பத்தலையாப்பா. பேசனோடு சோத்தை வாரி கவுத்துக்கிறியே, நீ சாவறதுக்கு தான் கவுத்துனியோ.
சொல்லியா மாய் வாத்தால் இல்லை, எதுக்கோ அது சாப்பாடு மாய் வாத்தால் போச்சு.
எப்பா, அமிர்தம் போல சாப்பாடு போதும் என்று சொல்வதே அன்னதானம் தான். சிறப்பான முறையில் போட்டாங்க.
அருமையான வரவேற்புடா.
அம்மா, சாம்பார் பக்கெட்டியை பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல் விட்டு போச்சு.
என்ன ஒரு அன்பு, என்ன ஒரு அன்பு.
அம்மா, கோழிக்கறி எங்கன்னு கேட்குறான் பழுக்குது. ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான், அவனுக்கு சூத்த கலப்புலையோ. ஏம்மா, மீன் குழம்பு இருக்குதுன்னு உடனே தெம்பாயாந்து உக்காடுறாம்மா. நல்லா ஜிலேபி மீன் 4 துண்டு எடுத்து வச்சாங்க. எடுத்து காராமணி கோதுற மாதிரி கோதனா, அவன் சாவறதுக்கு தான் கோதனானோ. எப்பா, நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டியாப்பா? நீ நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டியே, ரசம் எடுத்தாந்து ஊத்துனாங்க. ஒரு வாய் எடுத்து வச்ச உடனே ரசத்தில் உப்பு இல்லை படும். இதான் காட்ட கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு.
அட எத்தனை வடை சாப்பிட்டா கணக்கே கிடையாது.
ஐயோ, ஏன் கேட்குற கொடுமையை. ஐயோ, கரண்ட் ஆஃப் ஆகி கம்முன்னு உக்காந்துருந்தா என்ன? 4 வாட்டி கும்பத்தை கழிச்சா கம்முன்னு உக்காந்துருந்தா என்ன? சால்ட்டு உப்புன்னு பக்கத்தில் இருக்கிற கோல மாவை வாரி சோத்தில் கொட்டிக்கனாடி. அம்மா, ஏன் சீமா உனக்கு எப்படிடா ஏம்மா வந்த? போயப்பா, இந்த பாவினா வந்த புது சூழ. ஆ இ ஓ ஏ ஐ ஓ அவுனக்கு இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டேன். அத துவர பருப்பு ஒண்ணு இந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தோம்.
டேய் வாடங்க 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 டேய் வாடங்க.
ஏய், உன்ன சாவலை நீ
சாப்பாட்டுக்கு நீ வந்திருந்தா தெரிஞ்சிருக்காங்க. சாப்பாடு எப்படி தெரியுமா இருந்தது?
என் சாப்பாடு
சிறப்பான முறையில் இருந்தது. சிறப்பான முறையில் இருந்ததுடா.
என் சாப்பாடு சேர்த்ததான் நீயே சாப்பிட்டு வந்திய அம்மா.
நான் சாப்பிட்டு வந்தனா? டேய், நானா மீன் சாப்பிட்டேன்? நானாடா மீன் சாப்பிட்டேன்? டேய், புலாலே புசிக்க மாட்டேன் நானு.
நீ இலையில பார்த்து வச்சவங்க சொல்லுவாங்க முள்ளுன்னு தெரியாத அல்பம் அல்பம் அல்பம்னு போனியாங்க.
ஆமாண்டா. யாரு? டேய்
மன்னிக்க வேண்டும்.
இருடா.
சுவாமி, என் நாட்டை தேடி வந்த காரணம் என்னவென்று தெரியவில்லையே.
மலல கண்டா
அப்பா
கடல் கண்டா சூரா. அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்தம் கொண்டேனான்.
அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்த கொண்டேன் நான்.
அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்தம் கொண்டேனான், ஆனந்தம் கொண்டேனான், ஆனந்தம் கொண்டேனான். டேய், இப்பாரில் உந்தாருக்கு ஈடு சொல்ல யாரும் இல்லை.
என்ன சொல்ல யாரும்
இணை சொல்ல யாரும் இல்லை.
இப்பாரில் உந்தாருக்கு ஈடு சொல்ல யாரும் இல்லை. தப்பிதமில்லாமல் அடி தரணியை ஆழ்வாரு.
அப்பா உத்தன் பக்திக்கு ஆனந்தம் கொண்டே.
ஆனந்தம் கொண்டேனான். கடல் கண்டா சூரா, மலர்ந்த செந்தாமரை போன்று இருக்க வேண்டிய உன் முகமானது வாடி வதங்கி இருக்க காரணம் என்னவோ?
சுவாமி சுவாமி சுவாமி,
கடல் கண்டா சூரா,
என்ன செய்யற சுவாமி? எதற்காக இந்த ஏழு கடல் கப்பா திருப்பார் கடலில் அருகாமையில் இருக்கக்கூடிய கருங்கடலில் பதுக்கி கொண்டு வாழ்ந்துகிறேன் நான்?
எதற்காக?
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 எனது தாயதல் கொண்டு விட்டான் அந்த ஆறுபடை முருகன். அவனது தாய் கொடுத்த சக்தி வேளால் எனது தாயதில் அத்தனை பேரும் மாண்டு மடிந்து விட்டார்கள்.
ஆறுபடை முருகன் என்ன?
ஆனால் அந்த முருகனை அழிக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆதலால் அந்த ஐயா
இதுவரை ஒரு வழி கிடைக்கவில்லையே.
அதற்காக பயந்து கொண்டு இந்த திருப்பாற்கடல் மத்தியிலே உள்ள அப்பால் உள்ள இந்த கருங்கடலே ஒரு கோட்டை அமைத்து
ஆமாம் ஆமா, கருங்கடலில் ஒரு கோட்டை அமைத்து அதில் பதுங்கி கொண்டு வந்து வருகிறேன்.
அந்த முருகனுக்கு பயந்து கொண்டு வாழ்ந்து வருகின்றான்.
உண்மைதான்.
ஆமா, இருந்தாலும் ஆமா, முருகனை விடக்கூடாது.
இருந்தாலும் அவனை வெல்ல வேண்டும், கொல்ல வேண்டுமானா? ஆமா,
என் கரத்தால் அவன் மாண்டு மடிய வேண்டும்.
மாண்டு வரிய வேண்டும். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் சுவாமி.
நீ கைலாயம் போக வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும்?
இப்பதான் நம்மளுக்கு சனியம் பிடிக்கிறோம்.
ஏண்டா?
கைலாசம் செல்ல வேண்டுமா?
நமக்கு இல்ல, உள்ள இருக்கிற 14 பேருக்கும் சிரிக்காத சூத்து வாயிலாம் போயிட்டு.
எதுக்கு?
பிறகு சுவாமி சொல்லுங்க.
அந்த முருகன் யார்?
யா
ஈஸ்வருடைய மைந்தன், ஈஸ்வருடைய மகன் தானே முருகன்.
மகன்தான்.
அந்த முக்கன் படத்த பரமனை கோரி கடும் தவம் செய்ய வேண்டும் நீ.
அப்படியா?
ஆமா,
அப்படி கடும் தபம் செய்து
தாம செய்து முடித்து விட்டார்.
செய்து செய்து இந்த மண்ணிலே மறந்து இருக்கக்கூடிய 7.5 கோடி மந்திரஜாலும் தந்திரஜாலும் கூடு விட்டு கூடுபாய்தல் இப்படிப்பட்ட மாயாஜாலம் தந்திரஜாலம் அனைத்தையும் நீ பெற வேண்டும்.
மந்திரம் மந்திரம் பலே தா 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 லாபா ஆரம்பம் ஆரம்பம்.
என்னடா சொல்ற?
முடிஞ்சிச்சா வசனம்?
என்ன
அப்படி மந்திர ஜாலம் அத்தனை பெற்று விட்டார்.
வெற்றி விட்டு வேண்டும்.
நேது வண்டாயுது.
ஆகையினால் ஆடவரை பற்றி கவலையே கிடையாது,
ஓ, எவ்விதமான ஆண்களை பத்தி கவலை கிடையாது.
ஆபத்தே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ அங்கு செல்ல வேண்டும், வரத்தை பெற வேண்டும்.
மரங்களை பேர் வருகிறேன்.
ஆமா,
சாகாவரம் வேகா உடல் உங்களை விட்டு போகா செல்வம் இந்த உலகத்திலே மறைந்திருக்கும்.
இந்த பூமியில் மருந்து கிடக்கா
மாயாஜாலம், மந்திரஜாலம், இந்திரஜாலம், கூடு விட்டு கூடு பாயும் வித்தை அனைத்து மந்திரங்களும் கற்று உணர வேண்டும்.
சபா சுவாமி ஆகட்டும்.
எந்த ஒரு ஆடவராலும் வழிவென்பதே இருக்கக்கூடாது.
சபாஸ் பலே.
அப்படிப்பட்ட வரத்தை பெற்றுவிட்டால் கவலையே கிடையாது.
பெண்களை பற்றி கவலை கிடையாது. சபா சுவாமி, அதுக்கு உண்டான நாள்
என்ன?
இந்திய நாள் நன்னாள் புறப்படுங்க.
இப்பொழுதே புறப்படுகிறேன். டேய், புறப்படுகிற இமாச்சலம் சுவாமிக்கு நல்ல வரவேற்பு கொடுத்து அனுப்பு.
ஓம் சாமியே சரவணாப்பா சரணம் ஐயப்பா.
சரவணா சுவாமி வந்திருக்கிறார், மரியாதை செலுத்தி அனுப்பிவிடு.
ஆகட்டுங்க.
புறப்படு சீக்கிரம்.
ஆடு மலை
நீ போகலையா?
ஆடா ஊடு கொளுத்தியா என்னடவா அந்த ஆள் எங்கன்னா டீ குடிச்சிட்டு உள்ள படுத்துக்காண்டு இருப்பான்.
என்ன வீடு கழிச்சியா? என்னடா?
இங்கே போடா அதை வாங்கியாடா, அங்கே போடா இதை வாங்கியாடா.
டேய்,
ஏன்டா நல்லா இருக்கிற குடும்பத்தை ஊடு கொளுத்துற மாதிரி கொளுத்துற?
முருகனுக்காக பயந்து கொண்டு இந்த கருங்கடலிலே பயந்து கொண்டிருக்கின்றான். அப்படியே பயந்து எப்படி ஆவது?
ஐயா நீங்கள் யார்?
அவருடைய வீரம் என்ன ஆவது? ஏ ஆமாண்டா, உணர்ந்தவன் அறிந்தவன் தெரிந்தவன் புரிந்தவன் தான் நானு.
நாரத மகாமுனிவர், முக்காலத்தை உணர்ந்த ஆசா.
இல்ல இல்ல, ஏண்டா என்ன பார்த்த கேள்வி கேட்க போறா?
உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கலாம் என்ற ஒரு ஆசை. உண்மைதான் ஐயா.
என்ன பார்த்தடா?
நானோ மானிட பூச்சு, நீங்களோ தேவலோகத்தை சேர்ந்தவர்கள்.
ஆமா உண்மைதான்.
அடியேன் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி.
என்ன கேள்வி?
உன்னிடத்தில் ஐயா.
என்ன கேள்வி? என்னடா?
கொஸ்டின் நம்பர் 1.
டேய், கொஸ்டின் நம்பர்ல கொஸ்டின் நம்பர் 1 சொல்லு.
முதல் கேள்வி. தண்ணீரிலே பூத்த பூ,
தண்ணீரிலே பூத்த பூ,
தண்ணீரிலே பூத்த பூ, தலையில் வைக்க முடியாத பூ என்ன பூ?
தண்ணீரிலே பூத்த பூ என்ன பூ? தாமரை பூ. என்னடா தாமரை பூ? என்னடா
தாமரை பூ.
தாமரை பூ.
எனக்கு தெரிஞ்சு சொல்லிட்டேன்.
ஏன்னா முகத்தை வச்சுக்கணும், பேகை தூக்கணும், அந்த கூத்தாடி எங்கள் மானத்தை வாங்குறேன்.
ஏண்டா
நாங்கள் என்னடா பாவம் பண்ணோம்?
என்னடா
மாம்பட்டு கோயிலில் பொறி விற்கிறவனோ, தேங்காய் விற்கிறவனோ, மாடு மேய்க்கிறவனோ, அரைப்பு அறுப்புறவனோ, பூண்டு விற்கிறவனோ, இவனுங்கெல்லாம் கம்பெனியில் சேர்த்துட்டு நாங்கள் படுறோம் பாரு பாடு. வசனம் ஏறி கொடுத்தான் பேசலாம். பூண்டோ பூண்டு பூண்டோ பூ. ஐயா
என்னடா
தண்ணீரிலே பூத்த பூ, சைலண்ட் சைலண்ட், தலையில் வைக்க முடியாது.
தண்ணீரிலே பூத்த பூ.
தம்பி சொன்னா பாரு உப்பு.
சொல்லிட்டான். சொல்லு.
இன்னொரு கேள்வி, மயிலுக்கும் கிளிக்கும் என்ன வித்தியாசம்?
என்னடா இரண்டுமே பச்சையா தான் இருக்கும். ஆமாண்டா.
நீ ஆனா உலகமாக விஞ்ஞானிடா.
என்னடா
அந்த அப்துல் கலாம் செத்தார் கூட நீ சாவத்தானே. ஏன்டா எங்க தாக்கா இருக்க, எங்க 14 பேர் தாக்கா இருக்க 1.75 பங்கு வாங்குற எங்க தாக்கா இருக்க எதுக்கு வாங்கிட்டு
எனக்கு தெரிஞ்ச சொல்லிட்டேன், நீ சொல்லு. ஏண்டா வாத்தியார்னா அதிகமா டேய் என்னடா வாத்தியார்னா அதிகமாக தான் பங்கு வாங்குவாங்க.
நான் எதுக்கு வாதாட சொல்ல? கிளியும் பச்சையா இருக்குமா, மயிலும் பச்சையா இருக்குமா?
வேற என்ன எனக்கு தெரியும் சொல்லிட்டேன், எனக்கு தெரியும் சொல்லிட்டேன்.
இது யாருக்கும் தெரியும். நான் இப்படி சொல்லத்தானே, மயில் தோகை விரித்தாடும், கிளிக்கு விரிக்க முடியாது.
ஆமா. டேய் சரி, எனக்கு தெரியும் சொல்லிட்டேன், உனக்கு தெரியும் சொல்லு பாப்போம்.
தேசிய பறவை மயில்,
தேசிய பறவை மயில்,
ஜோசிய பறவை கிளி.
ஜோசிய பறவை கிளி. அறிவாளி தானா?
இன்னொரு கேள்வி, இறுதியான கேள்வி.
இன்னொரு கேள்வி. என்ன கேள்வியா?
ரெண்டு கையில்லாதவன், ரெண்டு கையில்லாதவன் நாலு கால் இல்லாத மான சுட்டுட்டான்.
இரண்டு கைகள் இல்லாதவன், இரண்டு கை இல்லாதவன் என்னடா சொல்ற?
ரெண்டு கையில்லாதவன் நாலு கால் இல்லாத மான சுட்டுட்டான்.
சுட்டுட்டான்.
அதை ரெண்டு கண்ணு இல்லாதவன் பார்த்துருந்தான்.
எப்படி பாப்பா சொல்லு?
ரெண்டு கையில்லாதவன் நாலு கால் இல்லாத மான சுட்டுட்டான்.
சுட்டுட்டான்,
அதை ரெண்டு கண்ணு இல்லாதவன் பார்த்துருந்தான்.
பார்த்திருந்தான்.
காது கேட்காத செவிடனாண்ட போய் சொல்லி, செவிடன் ஊமை கிட்ட போய் சொல்லி, ஊமா வந்து பஞ்சாயத்தை கூட்டி அதுக்கு விளக்கம் சொல்லுது.
சொல்லி சொல்லி ஏண்டா ஊமை போய் சொல்லுமாடா?
ஊமை எங்கன்னா சொல்லுமா?
வாயை திறந்து பேச முடியுமா?
செவிடன் காதில் அவன் சொன்னது கேட்டிருக்குமா?
கேட்குமா? கேட்காதுடா, பார்க்க முடியாதுடா.
கண்ணு இல்லாதவன் பார்த்துருக்குமா? நாலு கால் இல்லாத மான் ஓடி இருக்குமா?
எப்படிடா ஓடும்?
அப்படியே ஓடினாலும் ரெண்டு கை இல்லாதவன் துப்பாக்கியால சுட்டிருக்க முடியும்.
எப்படிடா சுடுவா?
என்ன கேள்வி கேட்குறேன், பதில் தெரியணும்.
அதை தானே நான் கேட்குறேன். ஒண்ணு தெரியணும்.
பின்னாடி வந்து எனக்கு ஒரு 1.25 ரூபாய் கூலி எடுத்துக்கணும் வா சொல்கிறேன்.
சரி சரி. இந்த கடல் கண்டா சூரனோ என்னுடைய வார்த்தையை கேட்டு கைலாயம் சென்று முக்கன் படைத்த பரமனை கோரி கடுந்தவ செய்ய போகின்றான். நாராயணா வைகுந்தவாசா, என்ன நடக்கிறது பார்க்கலாம். நமோ நாராயணா. திருமால் திருவடியை வணங்குங்கள், திருமால் திருவடியை வணங்குங்கள், தாரக மந்திரத்தை தின சொல்லி பாடுங்கள். திருமால் திருவடியை வணங்குங்கள். திருமகள் நாயகனாம் திருமலை வாசல் தீரா துயர் களைவான் ஸ்ரீ வெங்கடேசன். திருமகள் நாயகனாம் திருமலை வாசல் தீரா துயர் களைவான் ஸ்ரீ வெங்கடேசன். என்ன வேண்டும் சொல்லுங்கள், ஏழுமலை செல்லுங்கள். என்ன வேண்டும் சொல்லுங்கள், ஏழுமலை செல்லுங்கள். நினைத்த செயல் முடித்து வைப்பான் ஏழுமலை தானுங்க. திருமால் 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 திருவடியை.